எனக்கு நாற்பது அடி போட்டு எனக்குரியல பாணி போன ஒரு நாளா நான நாளா பிரிஞ்சு என கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு என்ன நட்டாத்துல விட்டுட்டு அது மூஞ்சி பாருனாங்களா

என்னை சேர வேண்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் மூன்றாவதாக ஒரு சத்தியத்தினை செய்ய வேண்டும் மூன்றாவது சத்தியம் இதன் பிறகு உங்க அப்பா உங்க அம்மா செத்தா கூட என்ன விட்டு போக மாட்டேன்னு ஒரு சத்திய

இதற்கு தன் பூமியிலே பெண்ணாக பிறந்தேன் எந்த பாவிரால் பெண்ணாக பிறந்ததை விட குடி மண்ணாக பிரிந்திருக்க கூடாதா தெய்வமே இந்த பாவி என்ன ஒரு பாவத்தை செய்து என்னுடைய தாயின் வயிற்றில் இந்த பொழுது என்னுடைய தாய் தந்தை இருவரையும் வாரி கொடுத்த பாவியாக பிரிந்தேனே தாய் முகத்தையோ தந்தை முகத்தையும் பார்க்காத இந்த பாவிக்கு திருமணமாகி ஒரு குடும்பம் கிடைக்க போகிறது அந்த குடும்பத்தோடு எப்படி எல்லாம் வாழ வேண்டும் என்று மனக்கொட்டி கட்டி வைத்திருந்தேன் என்னுடைய மனைக்கோட்டை எல்லாம் இப்பொழுது மண்கோட்டை ஆகிவிட்டது அம்மா இந்த பாவிக்கு வந்த நிலைமை எந்த ஒரு பெண்ணிற்கு மீ வரக்கூடாது தாயி திருமணமாகியே முதலிரவு அன்றி என்னுடைய கணவரோ என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார் இந்த பாவியோ கர்ப்பிணியாக இருக்கிறீர்களே இந்த பாவிக்காக ஆறுதல் சொல்லக்கூட யாருமே கிடையாது

என் கிடையாது அவன் அவனுக்கு ஒரு திருமணத்தை செஞ்சா அவன் உன்னுடைய வாழ்க்கை நானே கடத்தம்மா வார்த்தைக்கு உங்களுடைய மகள் போல் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னீர்களே உங்கள் வயிற்றில் சுமந்து பெற்றெடுத்த மகளாக இருந்தார் உங்களுடைய மகளுக்கு பேர்பட்ட வாழ்க்கையை கூட திருப்பீர்கள் அம்மா அம்மா இந்த பாவி யாரோ பெற்ற மகள் தாண்டியே அது மொழி பாவி அனாததானே வாழ்த்தால் என்ன செத்தால் என்ன என்று இந்த பாவி வாழ்க்கை பாலை பாவிக்கு பேர்பட்டு கொடுமையெல்லாம் நேர்ந்தது என்று சொல்லியா தகப்பன இந்த பாவி தாய் தந்தை இல்லாத பாவி அம்மா தாய் தந்தை இல்லாத இந்த பாவிக்கு உடன் பிறந்தவர் அம்மா என்னுடன் ஒரு அண்ணன் பிறந்திருந்த அண்ணா உன்னுடைய தங்கைக்கு பேர் பட்டை கொடுமை எல்லாம் நேர்த்தது என்று சொல்லி பாவிக்கு அண்ணனா தம்பி உன்னுடைய அக்காவிற்கு பேர் பட்டி குடும்பையில நான் நீர்த்தட ராஜான்னு சொல்லி எழு. பாவிக்கு தம்பியா அம்மா இந்த பாவி அண்ண தம்பி இல்லாத பாவி நிக்கிற நம்ம அம்மா இந்த பாவி நான் ஒண்டியாப்றத பாக்கနေப்ிறுமா ஐயோ

நீ அழுதது போதும்படி நீ அழுதது போதும் பத்தினிகள் வாழ்ந்த நாடம்மா இது பத்திரிகள் வாழ்ந்த நாடகம் ஏ கணவன் உயிரியை திருப்பி கொண்டு வந்தாலே சாமந்திரி அவ்வளோ ஒரு பெண் தரு ஏழு நாள் புழகு வடியாமல் செய்தாலே நல்லா அவளும் ஒரு பெண் மும்மூர்த்திகளை மும்மூர்த்திகளைப் போற்று குழந்தையாக மாற்றி அமைத்தாலே அனுசுயா தேவி அவ்வளோ ஒரு பெண் தரு அப்பாய்ப்பட்ட பத்திரிகள் வாழ்ந்த நாட்டிலே

பார்த்தாயா ஒபீடி பாதை இந்த பாதியின் வழியாக சென்றால் சென்றால் அந்த தாசி வீடு அந்த நான்